திருவொற்றியூர் மீனவ பெண்கள் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் தஞ்சம் புகும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். மணிகண்டன், மீனவ பெண்களுடைய இந்த போராட்டத்துக்கு காரணம் என்ன? அவங்க என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க மணிகண்டன்?
லலிதா, திருவொற்றியூர் குப்பத்தை சேர்ந்த மீனவ பெண்கள் தற்பொழுது கமிஷனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தஞ்சம் நுழையும் போராட்டத்தில் தற்பொழுது ஈடுபட்டு வருகிறார்கள். CPCL நிறுவனம் சார்பாக துறைமுகத்திலிருந்து மணலி வரை குழாய்கள், எண்ணெய் குழாய்கள் பதிக்கும் பணியினை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார்கள். அது கடற்கரை வழியாக அந்த பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. திருவொற்றியூர் குப்பம் வழியாக இந்த மீனவ பெண்கள் குடியிருக்கும் பகுதி வழியாக அந்த குழாய்கள் பதிக்கப்பட்டு வருவதால் இவர்கள் ஏற்கனவே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக கூட கமிஷனர் அலுவலகத்தில் வந்து இது தொடர்பாக புகார் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது இவர்கள் குடியிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலிருந்து அரசியல்வாதிகளும் காவல்துறையிடம் அவர்களை அப்புறப்படுத்துவதாக கூறி அங்கு குடியிருக்க முடியவில்லை என தெரிவித்து தற்பொழுது கமிஷனர் அலுவலகத்தில் குடியிருக்கும் போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்பொழுது நம்மிடையே ஒரு பெண்மணி இருக்கிறார், அவரிடமே கேட்போம். காவல்துறையினுடைய காலில் விழுந்து அவர்கள் கெஞ்சும் அந்த ஒரு கொடுமையை நம்மால் இங்கே காண முடிகிறது. தற்பொழுது ஒரு பெண்மணியிடம் கேட்போம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
எங்க ஊர்ல வந்து திருட்டு குப்பத்தில் இந்த கச்சா எண்ணெய் பைப் லைன் எங்க ஊருக்குள்ள வருது. சென்னை துறைமுகத்துல இருந்து மணலி CBS company மூலமா வருது. நாங்க வேணாம் இன்னும், அதனால ஆளை வச்சு அடிக்கிறாங்க சார். குப்பை எக்ஸ்எம்எல்ஏ குப்பை மாமன் கார்த்திக் கான்ட்ராக்ட் எடுத்தனால எங்களை ஆளை வச்சு அடிக்கிறாங்க சார். 10 நாள் 10 பேரை பேர்ந்து எடுத்து எடுத்து அதனால சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க சார்.
இதை பத்தி பேசக்கூடாது பேசக்கூடாது சொல்லி சொல்லி
எங்க ஊர்ல உள்ள ஒரு ஆம்பளை கூட தெரியாது சார். ரவுடிங்களை எடுத்துன்னு வந்து வச்சு கத்தி எடுத்துன்னு வந்து வச்சு எங்களை நைட்டு தூங்க முடியாது. எங்க ஊர் உள்ள ஒரு ஆம்பளை கூட 4 நாளா இல்லை சார்.
இப்போ எங்க தங்கி இருக்கீங்கம்மா நீங்க?
நாங்க எங்க இருக்கனே தெரியல சார். அங்கங்க இருக்கிறோம் சார். எங்க ஆம்பளைங்களாம் எங்க இருக்கிறானே தெரியல சார். எங்க இப்படியே இருக்கிற எங்க ஊர்ல வந்து போறோம் சார். போலீஸ் தான் சார் இருக்குது எங்க ஊர் உள்ள.
இல்லை, யார் உங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துறது?
என்னங்க சார்?
உங்களை அந்த பகுதியிலேருந்து யார் அப்புறப்படுத்துறது?
10 பேர் சார் சேர்ந்து எங்களை இருக்க விட மாட்டேன்றாங்க. நாங்கள் பயந்து ஓடுறோம் சார். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா சார்? இல்லை சார், நாங்கள் ஊர்லேயே இல்லை. நாங்கள் இதுக்கெல்லாம் என்ன வழி? நாங்கள் சொந்த வீடு வச்சுன்னு எங்கே நாங்கள் போய் ஒளியிறது? நாங்கள் எங்கே போய் வாடுறது? எத்தனை நாளைக்கு நம்ம மற்றவங்க வீட்டில் போய் இருக்க முடியும் சார்? குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகல சார், பயந்து போய். இப்படி ஒரு வாழ்க்கை எங்களுக்கு எத்தனை நாளைக்கு சார் வேணும்? எங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு எப்படி சார் நடவடிக்கை எடுக்க முடியும் உங்களால்? நீங்கள் வந்து பாருங்க சார். நீங்கள் வந்தால் தான் எங்கள் கஷ்டம் உங்களுக்கு தெரியும் சார். கண்டிப்பாக எங்கள் பகுதிக்கு வரணும், திருச்சூர் குப்பத்துக்கு நீங்கள் வரணும் சார். நல்லது பண்ணணும் சார் எங்களுக்கு.
அம்மா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் வந்து அடைச்சிருக்கிறாங்களா?
ஆமாம் சார், எங்கள் வீட்டு ஆளுங்களை அடிச்சிருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறாருன்னு கூட தெரியல. 3 நாளாக குழந்தைங்க 3 நாளாக போய் ஸ்கூலுக்கு கூட போகல. குழந்தைங்களாம் நாங்களும் எங்கே இருக்கிறோன்னே தெரில. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க.
யார் இது மாதிரி பண்றதுமா?
எங்களை குப்பம் பையன் இவங்க தான் இவங்களை உள்ள பண்ணுறது எல்லாமே. கார்த்தி இவங்க
இல்லை, நீங்க போலீஸ்ல போய் புகார் கொடுத்தீங்களா?
கொடுத்தோம், கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்தோம், அங்கேயே கொடுத்தோம். எல்லாமே எல்லாம் அவங்களுக்கு தான் பேசுகிறாங்க. எங்களுக்கு யாருமே கிடையாது. அதனால திருப்பி இங்கேயே வந்திருக்கிறோம். நாங்கள்
இல்லை, உங்களை இது மாதிரி தாக்குறாங்கன்னு திருவொற்றியூர் போலீஸ்ல புகார் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்குறோம்.
கமிஷனர் ஆஃபீஸ்லேயே கொடுத்துருக்குறேன் சார். அங்கே சொல்கிறீங்க, இங்கேயே கொடுத்துருக்குறோம். நாங்கள் எடுக்கலை.
எந்த நடவடிக்கை எடுக்கலையா?
அதனால எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. அதனால தான் நாங்கள் திருப்பி இங்கேயே வந்திருக்கிறோம். எங்களுக்கு எங்கே போக சொல்கிறீங்க? எங்களை எங்கேயும் போக முடியல. அதனால நாங்கள் இங்கேயே வந்துட்டோம். இங்கே நாங்கள் இங்கேயே செத்து போயிடோம் சார். அங்கே போகிறதுக்கு எங்களுக்கு வீட்டுக்கு போனால் போலீஸ் பிடிக்குது, போலீஸ் பிடிக்குதுன்றாங்க. அப்போ நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்கள்? அதனால நாங்கள் இங்கே இருந்து செத்து போயிடுறோம். நாங்கள் எங்களை சாவடிச்சிருங்க.
மற்றொரு பெண்மணி இருக்கிறார், அவரிடம் கேட்போம். இப்போ உங்க அங்க தங்க முடியலன்றதுக்காக கமிஷன் ஆஃபீஸ் தங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம், இங்கே தான் வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் இவங்க கையில் தான் கொடுத்தோம். நாங்கள் 15ஆம் தேதி இங்கே கொடுத்தோம். நாங்கள் மனு கொடுத்தோம். சிபிஎல் கம்பெனி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு பின்னாடி எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கும், நாங்கள் மீன் பிடிக்கிறவங்க, நாங்கள் பாதிக்கணும். நாங்கள் கொடுத்தோம். கொடுத்ததுக்கு நாங்கள் உடனே ஈவினிங்கே எடுக்கிறேன்னாங்க. அதை எடுக்கலை. நாங்கள் கோட்டை கொண்டு கொடுத்தோம். அங்கேயும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் ஏசி முன்னாடி எங்களுக்கு வச்சு டெமோ போட்டு காட்டுறேன்னு சொல்லி கூட்டுன்னு போனாங்க. எங்களை கையெழுத்து போட்டு எங்களை வெளியே வாங்க கையெழுத்து போடுங்கன்னாங்க. நாங்கள் போட மாட்டோம், நீங்கள் எதனா பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி நாங்கள் லேடிஸ் தான் செய்கிறோம். இந்த ஜென்ஸு ஒருத்தர் கூட எங்கள் ஊரில் வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா இது வந்து ஆளுங்கட்சி வச்சு எங்களை அழிக்கிறாங்க. முன்னாள் எம்எல்ஏ கார்த்தியும் அவங்க அப்பா குப்பனும் 2 பேர் சேர்ந்து அதை கார்த்தி வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாரு. அதனால குப்பை வந்து அதில் 2 பேர் சேர்ந்து அவங்க கூட சேர்ந்த ஒரு 10 பேர், எங்கள் ஊருக்கார ஒரு 10 பேரை சேர்ந்து அதை ரவுடி பொறுக்கி எல்லாரையும் சேர்த்து வச்சு எங்களை கல்லை தூக்கி அடிக்கிறது, கத்தி எடுத்து குடிச்சிட்டு ஒரு பொம்பளை கிழிச்சிடுவேன்னு சொல்லிட்டு கேட்டேன். இந்த பொண்ணை கேட்டாம அவனோட அனுப்பி அந்த பொண்ணை கேட்குறாங்க, வயிற்று மேலே அடிச்சுட்டு கிழிச்சிடுவேன், எதனா பேசுறீங்கன்னா உங்க பொம்பளைங்க யாருமே ஊரில் வாழ மாட்டீங்க, ஆம்பளைங்க யாரும் ஊரில் வாழ மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எங்களை அரசியல் வச்சு எங்களை மிரட்டுறாங்க.
லலிதா, இது போன்று பல்வேறு புகார்கள் இந்த மீனவ பெண்களிடம் தரப்பட்டிருக்கிறது. இவர்கள் அங்கு குடியிருக்க விடாமல் அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் இவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதாகவும், இது குறித்து காவல்துறையிடம் முதலமைச்சருடைய தனிப்பிரிவிலும் புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்காத காரணத்தால் தற்பொழுது கமிஷனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இங்கு ஒரு தஞ்சம் புகும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். லலிதா,
மணிகண்டன், அங்க கமிஷனர் அலுவலகம் வெளியே ஒரு பரபரப்பான சூழல் நிலவுவதை நம்மளால பார்க்க முடியுது. அங்க எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு? அது மட்டும் இல்லாம இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர கமிஷனர் அலுவலகம் சார்பாகவோ இல்ல மாவட்ட நிர்வாகம் சார்பாகவோ மக்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா மணிகண்டன்?
சற்று நேரத்திற்கு முன்பாக தான் சிறு அளவில் குழுமிய இந்த கூட்டம் தற்பொழுது அதிக அளவில் குழுமி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்த மீனவ பெண்கள் இங்கு கமிஷனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வருகிறார்கள். இந்த முற்றுகை சம்பவத்தை தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய காவலர்கள் தற்பொழுது இவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதை நம்மால் இங்கு காண முடிகிறது. இவர்களில் ஒரு 4 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களிடம் மனுக்களை பெற்று அவர்களை கமிஷனர் அலுவலகத்தின் உள்ளே அழைத்து கொண்டு போய் அங்கு இவர்களது புகார்களை தெரிவிக்குமாறு காவல்துறை அறிவுறுத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து இவர்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் சார்பில் 4 பிரதிநிதிகள் தற்பொழுது கமிஷனர் அலுவலகத்திற்கு உள்ளே சென்று தங்களுடைய கோரிக்கைகளை மனுக்களாக அவர்கள் எழுதி தற்பொழுது அங்கு கொடுத்து வருகிறார்கள். அந்த கமிஷனர் அலுவலகத்தில் தெரிவிக்க அந்த பதிலை வைத்தே தங்களுடைய இந்த தஞ்சம் புகும் போராட்டத்தை கைவிடுவதாக இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். லலிதா.
மீனவ பெண்களின் போராட்டம் குறித்த உங்களுடைய கள தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.